சத்தியமா போயிடுறேன்.
சத்தியமா
அடுத்த அடுத்த வந்து எந்திரி வா. அடி அப்படி. ஆய் வாடா அப்படி. இறங்கி வா அப்படியே. வா மனமன் வா. நல்லா ஆங்காரமா வா. வா அப்படி. அடி வா அப்படி. அடி வா. ஹை. இல்ல எல்லாம் நாக்க தொங்க போடுறது எல்லாம் எல்லாம் வீரம் இல்லாத ஆளா இருக்கும் போல இருக்கு. வீரம் இருக்கா இல்லையா?
இருக்கே,
அப்ப வீரமாவா நல்லா ஆங்காரமாவா பார்ப்போம்.
எனக்கு வீரம் அதிகமா இருக்கும்.
அப்ப காட்டு உன் வீரத்தை காட்டு பார்ப்போம். எங்க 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 இதான் உன் வீரம். இப்படி ஆட்டுறான் உன் வீரமா? ஓ மீசக்காரனா? உன் பேரு பழனி.
ம். பழனி.
குடியெடுத்தவனே. அடுத்த குடியை கெடுக்கிறவனே. சிரிப்பை பாடுறான். அவன் கெடுக்கிறவன் வேலையா? குடி கெடுக்கிறவனுக்கு வேலையா?
ம்.
அப்ப மீசையை முடிக்க முடியும் குடி எடுக்கிறதா வேலை. எந்த ஊர்ல பழனி உனக்கு?
இலப்பக்குடி.
எழுப்பக்குடி. இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
பேத்தி வேணும்.
ஓ பேத்தி மேல வந்திருக்கான். அப்ப தாத்தனா இருக்குமோ? என்ன வயசு உனக்கு சாகும்போது?
எனக்கு ஒரு 50 வயசு ஆகும்.
50 வயசு செத்துட்டியா? ஏன் செத்துன்னா ஆயுசுக்குள்ள உனக்கு ஏன் செத்த? அதுக்குள்ளையும் ஏன் தூக்கு மாட்டி செத்த?
நான் தூக்கு மாட்டி செத்து போயிட்டேன். ஒரு பிரச்சனை,
என்ன பிரச்சனை தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறேன். ஏன்னா தெரியும் நம்ம பழனியில.
ஒரு பொண்ணு தொந்தரவு போயிட்டேன்.
என்ன 50 வயசுலையா? அப்ப நீ செத்த வரைக்கும் பிரச்சனையே இல்லை. எப்படி 50 வயசுல உனக்கு என்ன அந்த வேலை? அப்படின்னா கீர்த்தனமான வேலை உனக்கு?
அது முன்னாடியே வச்சிருந்துதான் 50.
ஓ அதெல்லாம் கிண்டி கிளறக்கூடாது சரியா? அதெல்லாம் கிளறக்கூடாது. ஏன்னா தேவையில்லாம பேசக்கூடாது.
ஆ சரி.
சொல்ல அவன் தேவையில்லாம பேசக்கூடாதுன்னு சொல்லு.
தேவையில்லாம பேசப்படாது,
ஆமா, ஏன்டா தேவையில்லாம பேசுற நீ?
ஆ பேசலை பேசலை பேசலை.
என் குடும்ப வாழ்க்கைக்கு நீ ஏன் வர்ற?
நான் வரல.
கேளு அவனை.
வரப்படாது சரியா?
ஆ வரல வரல வரல.
சரியா? பேசுன அவனா நான் பேசுன அவனா நானா?
வரப்படாது. ஐயா நிக்கிறாருன்னா ஒதுங்கி நிக்கணும்.
ஒதுங்கி நின்றா, ஒதுங்கி நின்றா ஐயா, ஒதுங்கி நின்றா. பழனி நல்லவனா தான் இருக்கான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 50 வயசா இருந்தாலும் கம்பீரமா இருக்கான் சரியா? உனக்கு வேட்டி கருப்பு துண்ணா ரொம்ப பிடிக்குமா? ஐயா அப்பாடி.
வெள்ளை வெட்டி வெள்ளை பனிய.
ஓ வெள்ளை வேட்டி.
ஆனா ரஷ்யா வந்து யாரு தெரியுமா? விஜயகாந்த்.
ஓ விஜயகாந்த் ரசிகரா? அவர் போடணுக்கு நீனு போயிரு, அவர் நல்லவர்.
இல்லை, நான் வந்து இழுப்ப குடிக்க வைக்கிறேன்.
எழுப்ப குடிக்க போ. சரி ரைட்டு. உனக்கு என்ன வேணுப்பா?
எனக்கு பிரியாணி கட்டுனேன்,
பழனிக்கு அவன் பங்கு கேட்கிறான், கொடுப்போமா?
சாப்பிட்டுட்டோம்.
போச்சுடா பங்காளி, உன் பார்ட்னர் நான். சரி உட்காரு, பிரியாணி சாப்பிடு.
ஏன்னா நான் சரக்கு அடிப்பேன், இவ்வளவு சரக்கு அடிப்பாங்க.
ஆ அதனால பார்ட்னரு அப்படி போட பத்தியாலா சேர்த்துக்க. உட்காரு பழனி. பழனி 50 வயசு வந்தாலும் கம்பீரமா இருந்திருக்காண்டா. உனக்கு என்ன மம்பளி எடுத்து குடிச்சானா மதியானம் வரைக்கும் வர போட்டு அப்படித்தானே?
இருந்து சாப்பிடு.
நல்லா இருக்கியா?
செல்லத்துறையா?
வீரசேகரு நல்லா இருக்கியாப்பா?
எப்படி
ஜி நல்லா இருக்கியா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இவ்வளவு தெரியுமா யாருன்னு? எப்படி எப்படி சொன்ன?
சொந்தக்காரங்க இவ அப்பா வந்து அண்ணேன்னு கூப்பிடுவேனா?
அப்படியா? சொந்தக்கார பிள்ளைய போட்டு இப்படி ஆட்டலாமா நீ வந்து?
ஆட்டப்படாத.
அது யாரு?
எது?
அது அங்கே நிற்கிற பய வச்சு நிற்கிறது பேருனா?
பேரன்.
அப்படியா? எல்லாம் சொந்தம் தானப்பா. சரி, உன் சொந்தத்திலே உன் தாத்தாவா பாட்டுனா ஊட்டி விடு, நல்லா ஊட்டி விடு, நல்லா ஊட்டி விடு. எல்லாம் வீட்டுக்கிட்டே பங்காளியாக தான் இருப்பாங்க. சாப்பிடு சாப்பிடு, பிரியாணி சாப்பிடுங்க, சிக்கன் பிரியாணி சாப்பிடுங்க. ஏ உனக்கு வேணுமாடா?
அவ அங்கே எங்க வீட்டுக்கு வருவா.
ஏன்? ஆ
அதனாலதான் நான் புடிச்சுக்கிட்டேன்.
வீட்டுக்கு வந்தனால பிடிச்சிட்ட. இப்படித்தான் பண்ணணும்.
வைப்பா வைப்பா பேரன்.
வைப்பா வைப்பா, பேரண்டி தானே வைப்பா, ஒன்றும் பிரச்சனை வைப்பா.
வேண்டாம் பேராண்டி.
அதான் மரியாதை இருக்கு. சிரிப்பா மரியா அப்படி நல்லா எப்படி சிரிப்பீங்க நீங்க? ஏ அப்படி இத்தனை வருஷம் அப்படி ஆட்டி படைச்சியா? எத்தனை வருஷம் ஆட்டி படைச்சியா?
கல்யாணம் பண்ணிட்டேன்.
ஏ அப்பாடி, பேராண்டி மேல அவ்வளோ பாசம் இருக்கு. என்ன உன்னையெல்லாம் மறக்காம இருக்காரு, உன்னை மறக்காம இருக்காருன்னு சொன்னேன்.
இந்த நேரம்
உன்னை மறைச்சு வந்துருவோம். தண்ணியங்க வா, வயிறுக்கு வச்சிருவோமா? ரைட்டு, நல்லா இருக்கட்டா. சரி, சந்தோஷமா எங்கே போறியா?
எல்லாம் கிளீன் பண்ணுங்க.
ஆ கிளீன் பண்ணுங்க. சரி, நேரா ஏ அங்கிட்டு போறீங்க, இங்கே வாங்குங்க.
என்ன அங்கிட்டு பாருங்க, சாப்பாடு கொடுக்கன்னு கோவத்துக்கு போறீங்களா?
ஆ ஆ சரி சரி சரி. கோச்சிக்கிட்டு போகிறா, சாப்பாடு கொடுக்கணும்.
பிரியாணி கொடுக்கலன்னு கோவமா போறாப்புல.
பிரியாணி கூட கோச்சிக்கிட்டு போகிறான், கோவமாக போகிறாப்புல. சரி ரைட்டு, சத்தியம் பண்ணி கிளம்புறீங்களா? நேரம் எங்கே போறியா?
நான் எல்லைக்கு போயிருப்பா.
முக்காடு சத்தியமா, சமயத்தை ஆத்தமிழ சத்தியமா, பாண்டி கருப்பமில்ல சத்தியமா, இங்கே கூப்பிட்ற தெய்வமில்ல சத்தியமா, இந்த புல்லட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன்.
உட்காரு சத்தியமா. சமயம் பார்த்தாம பாண்டி கருப்பு சத்தியமா கூப்பிடு உள்ள விட்டு போய் திரும்ப வர மாட்டேன்.
முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
உட்காரு சத்தியமா போயிரு.
அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா. எத்தனை முடிஞ்சிருக்கு? அடே அப்படியே வா, மலை பண்ண வா, அப்படியே வா, பட்டுன்னு வா, வா அங்காரமா வா அப்படியே.
முக்காய் வந்திருக்கேன்.
எந்த முக்காயி? நாக்காயி நாக்காயி முக்காய், எந்த ஒரு முக்காயி?
அக்கா வந்திருக்கிறேன்.
அக்காவா? எப்படிம்மா செத்த?
நான் தண்ணிக்குள்ள விழுந்து செத்து போயிட்டேனே.
எப்பம்மா?
சின்ன பிள்ளையிலே,
சின்ன பிள்ளை என்ன வயசு உனக்கு சாகும்போது?
ஒரு 10 வயசு இருக்கும்.
10 வயசு செத்து போயிட்டியா? நீ என்ன சாமி ஆலையா? நீ என்ன சாமி ஆலையா?
எங்கள் வீட்டில் சாமியாச்சும் கும்பிட மாட்டாங்க.
கும்பிட மாட்டேங்கிற ஆளா? அப்ப பேயா தான் இருக்கிற. எத்தனை வருஷமா இருக்க அந்த பிள்ளை மேல?
இப்போ கல்யாணம் பண்ணிட்டுதேன்.
ஆ கல்யாணம் பண்ண பிறகுதான் வந்தியா? என்னம்மா வேணும் முக்காய் உனக்கு?
எனக்கா பாவாடை சட்டை கட்டணும்.
ஆ பால் சட்டை தர்றேன். எந்த குளத்துல எங்கே விழுந்து செத்த நீ?
இது
ம்
எங்கள் ஊரில் மாரியம்மன் கோயில் இருக்குது.
ஆ சரி.
மாரியம்மன் கோயிலுக்கு இங்கிட்டு பின்னாடி வந்து குளம் கிடக்கு, பெருசாக கிடந்துச்சு அப்போ.
ஆ சரி சரி. நீ கன்னி பொண்ணு தானே, சாமி ஆக முடியாது, என்ன பேயா இருக்க?
இன்னும் யாரும் நான் கண்டுக்கலை.
சரி, என்ன சாமி ஆயிடுறீங்களா?
ஆ
ஆ சாமியா குடும்பத்தை நல்லது பண்ணுறீங்களா? சரி, நேராக எங்கே போகிற?
ஆ நல்லா
அந்த பிள்ளை விட்டு எங்கே போகிற?
சாமிக்கிட்ட போகிறேன்.
எந்த சாமிகிட்ட?
நீங்க சொல்ற சாமிக்கிட்டே தான் போவா.
அம்மாட்ட இருந்துக்கிறியா?
சமையல் இருக்கு.
இருந்து நல்லது பண்றியா?
புள்ள மாதிரி இருந்துக்கிறேன்.
புள்ள மாதிரி இருந்துக்க. இப்போ என்ன ஆசை உனக்கு?
நல்ல
என்ன ஆசை? என்ன வேணும்?
பாவாடை சட்டை கேட்டு
பாவாடை சட்டை உண்டாப்பா பிள்ளைக்கு? பேர் என்ன?
மூக்காய்.
முக்காயி. முக்காயி முக்காயி முக்காய்க்கு பாவாடை சட்டை. இப்போ பாவாடை சட்டை நீங்கள் போடணும். இந்தாங்க பாவாடை.
ரொம்ப சிரமப்படுத்திட்டு.
ரொம்ப சிரமப்படுத்திட்டியா? தெரியுதா அதெல்லாம்?
இல்லை, இதை எடுக்க சொல்லி சிரமப்படுத்திட்டு.
ஆ, இறங்குபடி சிரமப்படி. நல்ல பாவாடை கட்டு கட்டு, பட்டு பாவாடை கட்டு.
சூப்பரா இருக்கு.
ஐ, யார் வாங்கி கொடுத்தா?
தங்கச்சி வீட்டுக்காரதே, தங்கச்சி வீட்டுக்காரர்.
ஆ, தங்கச்சி வீட்டுக்காரு. தங்கச்சி வீட்டுக்காரர் உனக்கு குழந்தை வேணுமா? சரி போடு போடு.
யாரும் பார்க்க கூடாது.
யாரும் பார்க்க கூடாது பாவாடை போடும்போது. ஆமாம், புள்ள அழகா இருக்குடா. இன்னைக்கு வாழ்க்கையில இதுதான் உனக்கு நல்ல பட்டு போகும்.
நல்லா இருக்கா? எங்க இங்க ஒருத்தன் நின்னாளு எல்லாம் ஒளிஞ்சு பண்ணிக்கிறீங்க.
ஏ இங்க வாடா, டேய் வாடா. ஆ வாடா இங்க பாச உட்காந்து
இப்படி ஓரமா நிக்கணும்.
அப்புறம் ஆ சரி, ஓரமாக ஓரமாக.
இப்படி வாடா, இப்படி ஓர்.
உங்க தலையில இப்படி இருக்கு.
ஆ இப்படி இருக்கு. பேசி பேசி முடிக்க.
நல்லா தானே இருக்கு? நல்லா இல்லையா?
உங்க தலையில நல்லா இல்ல.
இது
என்ன பண்ணுவான்? என்ன பண்ணுவான் தலைய?
சரக்கு குடிக்கிறாப்ல,
எல்லாரும் தெரிஞ்சு வச்சா குடிக்கிறது.
சரக்கு குடிக்கிறாப்ல.
அதனால பிடிக்காத அவனை. இல்லாட்டி கல்யாணம் பண்ணிருக்கலாம்.
இப்படி பட்டை அடிக்கலாமா?
ஆ
அழகா 3 வரலாம் தான் இப்படி பட்டை அடிக்கணும்.
ஆ
சரி, எனக்கு தெரியும்.
இங்க இங்க வரலாம் அடிக்கக்கூடாது.
சரி
சரி,
இப்படி அடிப்போமா வேண்டாமா?
அடிக்க வேண்டாம், பாவம்.
பாவமா? ஆ, அவன் நல்லவனா?
பாவம் குடிக்கிறாப்ல.
அதான் ஒன்று நல்லவன்.
கொஞ்சம் நல்ல
திருட்டு பேலா என்ன?
இல்லை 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 இல்லை,
அயோக்கிய பேலா இல்லையா? சரி, அப்போ புத்தி கெட்டு போகுது. சரி, வேற எதுவும் பேசணுமா அவன்கிட்ட?
வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாமா?
திட்டினா என்னை மன்னிச்சுக்குங்க.
என்ன வாங்க போகணும் மரியாதையா இருக்கு உனக்கு. என்ன குழந்தை வேணுமா?
இல்லை இல்லை இல்லை,
ஆ, அப்புறம் என்ன முறை அவன்?
அவங்க என்னோட மூத்தவங்களா இருக்காங்க.
அதனால என்ன முறை உனக்கு?
உங்களுக்கு மரியாதை, அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். உங்களுக்கு
அவன் உனக்கு என்ன முறை? மாமனா மச்சானா பங்காளியா?
ஒரு அண்ணன்னு கூப்பிடலாம்.
வேலை இருக்குது.
அப்படி போடு, சுதாரிச்சுக்கிச்சு புள்ள. சரி ரைட்டு, வேற என்ன வேணா?
எனக்கு எதுவும் வேண்டாம்ப்பா.
இந்த புள்ள விட்டு போயிடுறீங்களா?
நான் ஆத்தா கிட்ட போயிருந்து
சாமியா மாறிக்கணும் சரியா? இவ்வளவு நாள் உன் அக்கா வாழ்க்கையை கெடுத்து புட்டியே, நியாயமா அது?
என்னை வெளியே போக விடலை.
எதனால போக விடல?
இந்த சத்தியா ஒருத்தி இருந்தானே.
அவதான் வலது பண்ணதா? எங்கெங்கே போய் ஏமாத்திட்டு வந்துருச்சா? இங்க வந்து வெளில பேசிச்சா சத்யா? இப்ப சத்யா எங்க போயிருச்சு?
அவங்க வெள்ளைக்கு போயிட்டா.
போயிட்டாங்கல்ல. சரி ரைட்டு, இனிமே அம்மாட்ட நீங்க இருந்துங்க. புடவையில அவுத்துங்க, பாவாடையில யார்ட்டையும் கொடுப்போமாண்ணா?
வேண்டாம்,
வேண்டாம். சரி ரைட்டு, கொளுத்திடுவோமா? என்ன பண்ணுவோம் அதை?
கொளுத்திருங்க. நான் ஆத்தா கிட்ட போறேன்.
ஆ ஆ சரி, ஆத்தால போய் கொளுத்திடலாம். வாங்க அப்படி வாங்க அப்படி. எப்படி ஓடுவேன்?
இப்படிதான் ஓடணும்
ஆ
எப்படி இவனுக்கு ஓடி காட்டி உனக்கு எப்படி ஓடுறான்னு?
அதெல்லாம் ஓடி காமிச்சிட்டாரு போதும்.
இப்படிதான் ஓடணும்.
எப்படி?
அப்படியே ஒரே வழியாக ஓடி போயிடாங்க.
நான் மாமா அதை விட்டு போகாது.
ஏன் என்ன ஓ இங்கே இங்கே இருக்க போறியா?
ஆத்தா கிட்ட இருக்க போறல.
ஆத்தா என்ன சொல்லுது கேளு அப்படியே.
ஆத்தா நான் இங்க இருந்துக்கவா
ஆமா, நாளைக்கு பச்சை பண்ணி விரதம் வர ஆரம்பிக்குது வேற. அமோகமா இருக்க சொல்லிட்டாங்களா?
இருக்க சொல்லிட்டாங்க.
இருந்து நல்லது பண்றீங்களா?
நல்லது, நிறைய நல்லது பண்றேன் உங்களுக்கு.
உங்களை மாதிரி எத்தனை பேர் இருக்கா அம்மா மடியில? நிறைய பேர் இருந்து நல்லது பண்றாங்களா?
நிறைய பேர் இருக்கா. ஆ
சரி ரைட்டு. சத்தியம் மட்டும் இறங்கிறீங்களா? இந்த பிள்ளையோட இறங்கினா முக்கால் சத்தியமா?
உட்கார் சத்தியமா சமையல் தாத்தா
சமயத்தை ஆத்தமிழ் சத்தியமா? பாலி கர்ப்பமில்ல சத்தியமா? இங்க கூப்பிட தெய்வமில்ல சத்தியமா? இந்த பிள்ளை விட்டு இறங்கி சாமி அம்மா நல்லது பண்றேன், சத்தியமா இறங்கிறேன்.
சத்தியம்.
வா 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 அப்படி வாடா. அடி வா அடி வா அடி வா வா அப்படி வா அப்படி நல்லா அடி வா அடி வா அப்படியே அடி நல்லா அடி வாங்கணுமா? யார் வந்துருக்கு? ஆனா பெண்ணா? ஆனா பெண்ணான்னு கேட்டேன். ஆணு. பேர் என்னப்பா?
பேரா
ஆ
என் பேரு கொத்தராங்களோ என்னமோ சொல்லுவாங்களே.
ஆ கொத்தரை வாங்கலா? கொத்தரை வாங்கலாடா. யார் வச்சா கொத்தரை வாங்கியானா? கொத்தரைக்காய் வெண்டிக்காய் சுரைக்கான்னு யார் வச்சது? கொத்தரைங்களா சுரைக்காய் வெண்டிக்காயா?
ஆ
சொல்லு, என்ன பேரு?
பேரு கொத்தரையார்.
ஆ, நீ ஆனா பெண்ணா?
கொத்தரையார்.
கொத்தரையர் அப்படி சொல்றா. தெளிவா தான் இருப்போம். நீ எப்படி செத்த?
நான் முடியாமல் கிடந்து சுற்றிப்பா.
சரி, எப்போ வந்த அந்த புள்ள மேல?
கல்யாணம் பண்ணிட்டு தான்ப்பா.
சரி, நீ என்ன தொந்தரவு பண்ண அந்த புள்ள மேல இருந்து?
நான் எதுவும் பண்ணலப்பா.
இந்த புள்ள விட்டு போயிடுறியா? என்ன வேணும் உனக்கு?
எனக்கு சாப்பாடு கேட்டிருந்தாங்க.
ஆ, சாப்பாடா? சரி கொண்டா சாப்பாடா. உட்காந்து முடியா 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 உட்காந்து சாப்பிடு. சாப்பாடு தண்ணி சாப்பாடு தண்ணி சாப்பாடு தண்ணி ஓடி வா. கொண்டா டக்குனு. இது எத்தனை பேரு?
6.
அப்பா ஏன் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சான சாப்பாடு ஏன் அப்படி வைக்கிறியா? அது வச்சு விடுங்க.
இந்த பிள்ளை பேத்திட்டே வேணும்.
அப்போ அப்புறம் என்ன வேணும்?
பேர் அடிதான் வேணும்.
பேராண்டி பேராண்டி நீங்கள் போங்க பேராண்டி. சாப்பாடு வச்சு தண்ணியை கொண்டு வாங்க. ஹாய் சாப்பிட்டு சீக்கிரம். சமயத்தை ஆத்தமல சத்தியமா? பால்டி கர்ப்பமல சத்தியமா? இங்க கூப்பிட தெய்வம்ல சத்தியமா? இந்த புல்லட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், சத்தியமா போயிடுறேன்.
திரும்ப சத்தியமா
வா அடுத்தாள் வா அடுத்தாள் வா அடுத்தாள் வா வா அப்படி அடி அப்படியே வா மேடம் ஆனா பெண்ணா? வா பண்ணுங்க. ஆணு பேரு?
திருப்பூர்ல இருந்து
ஆ, நல்லா ஸ்டடியா இருந்து பேசு. திருப்பூர்ல இருந்து?
பேசுறேன்.
திருப்பூர்ல இருந்து பேசுறீங்களா? எப்படி போன்ல பேசுறீங்களா நேரில் பேசுறீங்களா? திருப்பூர்ல இருந்து நேரில் எப்படி வந்து அந்த புள்ள மேல திருப்பூர்ல இருந்து?
இல்லை இவ திருப்பூர்ல வேலைக்கு இருந்தா.
ஆ ஆ வேலைக்கு இருந்தா. சரி, திருப்பூர்ல வேலைக்கு இருந்த உண்மையா ஐயா? சரி, ரைட்டு.
காரில் போனா.
காரில் போணுச்சு. அப்போ 108 போணுச்சு.
108 போணுச்சு. இப்போ அதில் நான் இருந்தேன்.
ஆ ஆ என்ன வேணும்?
இப்போ எனக்கு வேண்டுனா.
சாகக்கூடாதுன்னா வேணுனது ஒரு தப்பாடா?
ஆ
108 போகும்போது சாகக்கூடாது, யாருக்கு சம வேணும் தப்பா? அதனால வந்துட்டியா?
ம்
நீ வந்து என்ன எந்த வருஷம் ஆச்சு இந்த பிள்ளை மேலே வந்து?
நான் வந்து ரொம்ப நாளாச்சு,
எத்தனை வருஷம் இருக்கும்?
ஒரு 7 வருஷம் இருக்கும்.
7 வருஷமா அந்த பிள்ளை மேல இருந்து என்னப்பா தொந்தரவு பண்ண?
யாரும் பண்ணலப்பா.
அப்புறம் ஏன் அந்த பிள்ளை மேல இருந்த?
என்ன வேண்டுச்சு.
வேணுனதுனால வந்து இருந்துட்ட.
ஆ
சரி, உனக்கு என்ன வேணும் இந்த பிள்ளை விட்டு போறதுக்கு?
சிகரெட்டு கேட்டுருந்தேன்.
ஓ, சிகரெட் அடிக்க போறான்டா. உன் பேரு? ஆம்புலன்ஸ் வச்சிருமா? ஆ, அப்புறம் என்ன பேரை சொல்லு.
என் பேர்
ஆ, செத்த ஆக்சிடென்ட்ல மண்டை குழம்பி போச்சோ? ஆ, பேர் என்ன?
சிஎம்முத்தா என்னமோ சொன்னேன்.
ஏ வாடா சிங்கமுத்து, வாடா. சிகரெட் அடிடா பாப்போம். சிங்கமுத்து சிகரெட் அடிக்க போறான். வா, இப்படி வா. இவன் என்ன வேணும் உனக்கு?
சிகரெட்டு வேணும்.
சிகரெட் தான் வேணுமா? நீ வேணாமா? இந்த அடி. எப்படி பார்த்தா இப்போ ஸ்டைல நான் பார்க்கணும். சிங்கமுத்து, சிங்கமுத்து, ஆம்புலன்ஸ் சிங்கமுத்து. உன்னை எரிச்சாலா போச்சாளா?
எரிச்சாது
எரிச்சாளா? எந்த ஊர்ல உன்னை எரிச்சா? ஏய், ஆ, பொதுவில் எரிச்சாளா?
பொதுவில் கொண்டே. பொதுவில்.
கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு?
ம்
புள்ள ஒன்று இங்கே இருக்கு.
திருப்பூரில் தான் இருக்கிறான்.
ஏன் அங்கே விட்டு இங்கே வந்துட்ட? புள்ள முன்னாடி விட்டு விட்டு. ஆ, பார்த்தே பார்த்தே. என்ன போயே காணுமே. நல்லா இழு.
போதும்.
போதுமா? தூக்கி போடு.
அதே இந்த பிள்ளைக்கு இருமல் இருந்துச்சு.
ஆ, அதனால வேண்டாம்னு சொல்கிறேன். தூக்கி போடு. அவனுக்கு கொடுத்துருமா சிகரெட்டை?
வேண்டாம்,
வேண்டாம், அவனுக்கு தர முடியாது, லட்சியம் தர முடியாது. தூக்கி போடு. அப்படியே தூக்கி போடு. அமர்த்து போடு. ரைட், இப்படியா? வேற என்ன வேணும்? நீ அந்த புள்ள விட்டு எங்கே போற?
நான் எங்கள் எல்லைக்கே போய்க்கிறேன்.
உன் எல்லை எது?
திருப்பூருக்கே போய்க்கிறேன்.
திருப்பூருக்கு போயிடுறியா? எப்படி போவ இங்கேருந்து?
நான் போயிடுவேன்,
எப்படி காத்தாவா பஸ்லேயே எப்படி போவ? பஸ் பிடிச்சி போகணுமா?
காத்தாவே போயிடுவேன்.
அப்படி சொல்லு. முக்கால் சத்தியமா?
மொத்தம் அடிச்சு
சமயத்து ஆத்தமலை சத்தியமா? பாடி கர்ப்பமலை சத்தியமா?
தாத்தா
இங்கே கூப்பிடுற தெய்வமலை சத்தியமா?
கூப்பிடுற மாதிரி இல்லை விட்டு போயிடுறேன்.
இந்த புல்லட்டு போயிடுறேன். முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
சத்தியமாக போயிடுறேன்.
அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா. வா அப்படி, வா அப்படி. இறங்கி வா அப்படியா. அடி வா. வா அப்படி. அடி வா அப்படியா. வா பண்ண பண்ண. வா அப்படி. அடி வா. ஆனா பெண்ணா? ஆனா பெண்ணான்னு கேட்டேன். இத்தனை பேர் இருந்தா புள்ள உடம்பு என்ன ஆகுறது? ஆனா பெண்ணா?
ஆ
ஆ, பெண். உன் பேரு? ஆ ஆ, ஆ,
காத்தாயி.
எந்த ஊர் காத்தாயி நீ? காத்தாயி கூத்தாயி எந்த ஊரு? எந்த ஊர் உனக்கு?
நெடுமுடி.
நெடுங்குடி. இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
ஒரு சம்மந்தம் இல்லை.
எதுக்கு வந்த? ஆ, எதுக்கு வந்த?
ஒரு சம்மந்தம் இல்லை.
எதுக்காக வந்த? ஆ, அதனால மஞ்சள் இதுக்கு ஆசைப்பட்டு வந்துட்டேன்.
கல்யாணம் பண்ணிட்டு வந்த
என்ன வச்சு பிடிச்ச?
மஞ்சள் பூசி இருந்தா அதனால
சரி, மஞ்சள் பூசினால வந்த. நீ வந்து என்ன தொந்தரவு பண்ண பிள்ளைய?
எதுவும் பண்ணல.
சரி, இந்த புல்லாட்டு போயிடும். உனக்கு என்ன வேணும்?
எனக்கு ரோசாப்பூ கேட்டிருந்தேன்.
ஆ, ரோஜாப்பூ கொண்டா, ரோஜாப்பூ கொண்டா. காத்தாய்க்கு ரோஜாப்பூ. ரோஜாப்பூ ரொம்ப பிடிக்குமா உனக்கு? யார் வாங்கி கொடுப்பா ரோஜாப்பூ? இதான் ரோஜாப்பூ கொண்டா, நான் பாய்க்கிறேன்.
3 ரோசாப்பூ.
எத்தனை? 3 ரோஜாப்புல கட்டி நீங்கள் என்ன ஒன்று கொடுத்து ஏமாத்தானே பார்க்குறியா? ஆமாம். ஐ, அழகா இருக்கு.
ஊட்டி ரோஸ்.
ஊட்டி ரோஸ் அதெல்லாம் தெரியுமா? யார் வாங்கி கொடுப்பா உனக்கு காத்தாய்க்கு? ஆ,
வீட்டுக்கார
வீட்டுக்காரன் வாங்கி கொடுப்பானா? அவனை விட்டுட்டு போயிட்டு அம்போடு நீயா? எதனால செத்த காத்தாயி? எதுக்கு செத்த?
கொன்னுட்டாங்க.
கொன்னுட்டாங்களா? எதுக்குமா? எதுக்குடா கொண்டாந்து பிள்ளைய?
அங்கே தான் கேட்கணும்.
காத்தாயி எதுக்கு கொன்ன?
எதுக்கு கொண்டாங்கன்னு அங்கே தான் கேட்கணும்.
நல்லா இருக்காது சைடு பூவு.
அவன்கிட்ட கேளு, அவன்கிட்ட கேளு.
நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை.
ம், நல்லா.
இல்லை, அவனை கூட்டிட்டு போயிடுறியா?
வேண்டாம் வேண்டாம்.
ஏன்?
தலையெல்லாம் அரட்டை தலை மாதிரி இருக்கு.
ஆ, பட்டத்தில் பட்டத்தில் அடவு வேண்டாம். சரி, பூ நல்லா இருக்கு.
சத்தியம் வந்துட்டு சத்தியம் வாங்கிட்டு இல்லை
ஆ ஆ, பூ தூக்கி போட்டுரு. எதுக்காக உன்னை கொன்னாங்க?
அடிச்சு கொண்டு
எதுக்கு அடிச்சு கொன்னாங்க?
தப்பு பண்ணாலும் அடிச்சு கொண்டு
தப்பு பண்ணா அடிச்சு தான் கொண்டாங்க. புருஷனை விட்டு அடுத்த புருஷனை பார்த்தா அடிச்சு தான் கொண்டாங்க. போட அப்படியே ஒழுங்கா கொண்டு போறானா?
யாரும் எடுக்கப்படாது.
ஆ, யாரும் எடுக்கப்படாது. தூக்கி போடு. யாரும் எடுக்கப்படாது. போப்ப எடுத்து போய் நேரம் எங்கே போற?
நான் எங்க
உங்க எல்லாம் எந்த ஊரு?
முடிக்க
நெடுமுடிக்கா? முக்கால சத்தியமா? சமயத்தை ஆத்தமிழ சத்தியமா? பாடி கர்ப்பமில்ல சத்தியமா? இங்க கூப்பிடுற தேவமில்ல சத்தியமா? இந்த புல்லட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், சத்தியமா போயிடுறேன்.
சத்தியமா போயிரு.
எங்க
காமாட்சி வந்திருக்கேன்.
ஏ காமாட்சி, காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, திரு வேற்காட்டு கருமாரி, மாங்காட்டு மாய் கோயில். என்ன சொல்ல தலையாடிட்டு இருக்க?
பாட்டு பாடுறீங்க, அதுக்கு தலையாட்டுறேன்.